Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
சிந்தனை சிற்பி என புகழப்படும் சிங்காரவேலருக்கு இன்று 165வது பிறந்த நாள். தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்ற மதிப்பு வாய்ந்த அடைமொழி அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என்றே சொல்லலாம். நம் தமிழகத்திற்கு சிறப்பு சேர்த்த மகத்தான தலைவர்களுள் சிங்காரவேலரும் ஒருவர். பொதுவுடைமைவாதி, தொழிற்சங்கவாதி, விடுதலை போராட்ட வீரர், வழக்கறிஞர், பத்திரிகை ஆசிரியர், பன்மொழி வித்தகர் என பல பரிமாணங்களைக் கொண்ட singaravelaar அச்சு அசலான சென்னைக்காரர். கடந்த 1860ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இதே நாளில் சென்னையில் அயோத்தி குப்பத்தில் ஒரு மீனவ சமுதாயத்தின் தலைமகனாக பிறந்தவர் singaravelaar. கல்வி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்த அந்த காலத்திலேயே பள்ளி படிப்பை முடித்த அவர் மாநிலக் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தும் கல்வி தாகம் அடங்காமல் அடுத்ததாக சென்னை சட்டக் கல்லூரியில் சட்டம் பயின்றார். கடந்த 1907ஆம் ஆண்டு முதல் வழக்கறிஞர் தொழிலில் ஈடுபடத் தொடங்கிய அவர் எந்த ஒரு சூழலிலும் அதிகார வர்க்கத்தினருக்காக வழக்காடியது கிடையாது. ஊதியத்திற்காக செல்வந்தர்களின் வழக்கை நடத்தியது கிடையாது. தனது இளமை பருவம் முதலே இந்திய சுதந்திர போராட்டத்தில் தீவிர ஆர்வம் கொண்ட singaravelaar 1921ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டு வழக்கறிஞர் தொழிலை புறக்கணித்தார். முழுநேர சமூக ஆர்வலராக, சுதந்திர போராட்ட வீரராக தனது வாழ்க்கை பயணத்தை முன்னெடுத்துச் சென்றார். ரஷ்யாவில் ஏற்பட்ட கம்யூனிச புரட்சியால் உந்தப்பட்ட அவர் 1918இல் இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம் என கருதப்படும் சென்னை தொழிலாளர் சங்கத்தை தொடங்கினார். 1922ஆம் ஆண்டு பம்பாயைச் சேர்ந்த முதுபெரும் கம்யூனிஸ்ட் தலைவர் எஸ்.ஏ. டாங்கேயுடன் பழகும் வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு இந்த singaravelaar சிகப்பு வேலராகவே மாறினார். எப்போதும் மக்களை பற்றியே சிந்தித்தார். குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்காகவே களப்பணியாற்றினார். அவர்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க போராட்டங்களை முன்னெடுத்தார். 1923ஆம் ஆண்டு இந்தியாவில் மே தினத்தை கொண்டாடுவதற்காக இந்துஸ்தான் உழவர் உழைப்பாளர் என்ற கட்சியை புரட்சிகர சிந்தனையோடு தொடங்கினார். அதுவரை அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் கொண்டாடப்பட்ட தொழிலாளர் தினமான மே தினத்தை இந்தியாவில் முதல் நபராக அதனை கொண்டாடினார். மே தின கொடியேற்றி உழைப்பாளர்களின் உன்னதத்தை நாடறியச் செய்தார். கடந்த 1924ஆம் ஆண்டு போல்ஷ்விக் சதி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டார் singaravelaar. இந்த வழக்குதான் நமது இந்திய மண்ணில் கம்யூனிஸ்ட் இயக்கம் ஒரு மக்கள் இயக்கமாக மாறுவதற்கு பெரும் காரணமாக அமைந்தது. அதன் பிறகு நாட்டின் மிக பெரும் அரசியல் கட்சியாக கம்யூனிஸ்ட் இயக்கம் உருவெடுத்தது. கடந்த 1925ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கான்பூரில் singaravelar தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராஜரின் மதிய உணவு திட்டத்திற்கு முன்னோடி singaravelar தான். ஏனென்றால் கடந்த 1920ஆம் ஆண்டுகளில் இவர் சென்னை மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினராக இருந்தபோதே பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து எல்லோரது கவனத்தையும் ஈர்த்தவர். தமிழை ஆட்சி மொழியாக்கிட எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார். சிறந்த படிப்பாளியான singaravelaar பத்திரிகை ஆசிரியராக இருந்ததோடு பல நூல்களையும் எழுதியிருக்கிறார். பிறமொழி நூல்களை தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கிறார். இவர் எழுதிய சிந்தனை நூல்கள் இன்றும் ரஷ்யாவின் மாஸ்கோ நகர லெனின் நூலகத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. மகாத்மா காந்தியுடன் இணைந்து ஒத்துழையாமை இயக்கம், ரயில்வே தொழிலாளர் போராட்டம் உள்ளிட்ட பல போராட்டங்களில் களம் கண்டவர். நாட்டுக்காக மக்களுக்காக போராடி பலமுறை சிறை தண்டனைக்கும் உள்ளாகியிருக்கிறார்.
ஒத்துழையாமை இயக்கத்தில் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்திக் கொண்ட singaravelar அதற்கு அடையாளமாக தனது வழக்கறிஞர் ஆடையை தீ வைத்து கொளுத்தி, இனி எப்போதும் வக்கீல் தொழில் பார்க்க மாட்டேன், என் மக்களுக்காக பாடுபடுவேன் என கர்ஜித்து ஆங்கிலேய அரசுக்கு தனது எதிர்ப்பை பதிவு செய்தவர்தான் இந்த சிவப்பு சிந்தனாவாதியான singaravelar. singaravelar மீனவர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தமிழக அரசு மீனவர் வீட்டு வசதி திட்டத்திற்கு இவரது பெயரைச் சூட்டி பெருமைப்படுத்தியது. மேலும் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் singaravelar மாளிகை என்று அழைக்கப்படுகிறது. வெட்டுக்கிளிகளும் பச்சோந்திகளும் புகழப்படும் ஒரு தேசத்தில் மக்கள் ஒரு புரட்சி புலியை மறந்து போனார்களே என இவரை பற்றி பேரறிஞர் அண்ணா சிலாகித்து எழுதியிருக்கிறார். போர்க்குணம் மிகுந்த நல் செயல் முன்னோடி என பாவேந்தர் பாரதிதாசன் சிங்காரவேலரை புகழ்ந்து பாடியிருக்கிறார். ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தபோதும் அடித்தட்டு மக்களுக்காக ஒரு சாமானியனாக மாறி காலமெல்லாம் அவர்களுக்காகவே பாடுபட்ட இந்த கம்யூனிச கதாநாயகனின் வரலாறை இக்கால தலைமுறையினர் அறிந்து கொள்வது அவசியம்.